தோட்டத்தில் வேலை பார்க்க போகிறோம். வீட்டை சுற்றி மரம், வேப்ப மரம் இருக்கிறதுனால வேப்ப மரம், மாமரம், கொய்யா மரம், எல்லா மரத்தோட இலைங்கள்லாம் கொட்டி கொட்டி அந்த இடமே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம தொட்டியெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் நீட்டாக பெருக்கி அள்ளிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த செடிங்களை நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். அப்படி பண் மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம அப்படி பண்ணும்போது தான் தோட்டம் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக சுத்தமாக இருக்கும். தோட்ட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே ஒரு கதை கேட்க போகிறோம். ஒரு காடு, அந்த காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்து மக்கள் இரவு நேரத்தில் வெளியில தான் தூங்குவாங்க. ஒரு ஜனமும் வீட்டுக்குள்ளே தூங்காது, அத்தனை ஜனமும் வெளியில தான் படுத்து தூங்குவாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த கிராமத்துலேருந்து ஒரு பையன், ஒரு விளையாட்டு பையன், அவன் என்ன பண்ணான்னா, சும்மா காட்டி புலி வருது புலி வருதுன்னு சொல்லி எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டான். இந்த கிராமத்து மக்களெல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி, எங்கே போர்வை எடுக்கல, தலைகாணி எடுக்கல, பாய் எடுக்கல, எதையுமே எடுக்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போய் கதவு உள்ளே போய் கதவு சாத்திக்கிட்டாங்க. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே போய் கதவு சாத்திக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த பையனோட சிரிப்பு சத்தம் கேட்குது. கதவை திறந்து பார்த்தா, என்னடா சிரிச்சிட்டு இருக்க, புலி வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டால், இல்லை நான் உங்களை நல்லா ஏமாற்றிட்டேன், நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படி சொல்லிட்டு பயங்கரமாக கையை தட்டி சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்துட்டு அந்த கிராம மக்களுக்கு ஒரே கோபம். அதுக்கப்புறமா அவனை நல்லா திட்டி விட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி இந்த பையன் அடிக்கடிக்கு இதே மாதிரி செய்வான். இவர்களும் ஒவ்வொரு முறையும் ஏமாந்துக்கிட்டே இருந்தாங்க. புலி வருது புலி வருதுன்னு அவன் சொல்ல, இவங்களும் பதட்டத்தில் ஏந்து ஓட, இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. இது அப்படியே வழக்கமாயிடுச்சு. இந்த கிராம மக்களுக்கு இதெல்லாம் கேட்டு கேட்டு ரொம்ப அலுத்து போச்சு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, உண்மையாகவே புலி வந்துடுச்சு. இந்த பையன் பார்த்துட்டு கத்துறான், ஐயோ எந்திரிங்க, புலி வருது புலி வருது புலி வருதுன்னு ரொம்ப சீரியஸாக கத்துனாலும் அவங்க ஒருத்தரும் கேட்குற மாதிரி இல்லை. இவனுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த புலி காட்டுக்குள்ளே வந்து தூங்கிட்டு இருக்கிற அத்தனை பேரையும் பீறி போட்டுடுச்சு.
இதாங்க இந்த கதையிலேருந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. இது என்ன ரகசியம்னா, ரெண்டாயிரம் வருஷமாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு வரப்போகிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த கிறிஸ்தவங்க. ஆனால் அவர் வந்த பாடு இல்லை, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு உலக மக்கள் நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு வர எச்சரிப்பின் சத்தத்தை எல்லாம் தள்ளிட்டு அவங்க இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த புலி எப்படி உண்மையாக ஒரு நாள் வந்துச்சோ, வந்து நிர்விசாரமாக இருக்கிறவங்களெல்லாம் பீறி போட்டுச்சோ, அதே மாதிரி உண்மையாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இரண்டாம் முறை வரப்போகிறார். முதல் முறை அவர் மனிதனாக வந்தார். ஆனால் இரண்டாம் முறை நியாயம் தீர்க்கிறவராக, ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். ஆனால் ஏன் அவர் இன்னும் வரல? ஏன்னா இந்த உலகத்தில் தேவனை அறியாதவர்கள் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம், அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றிதான சுவிசேஷம் உலகமெங்கும் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் அறிவிக்கப்படணும். எல்லாரும் அந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் அவருடைய வருகை வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதிலும் அவர் வருகைக்கு முன்பாக என்னெல்லாம் நடக்கும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துட்டுருக்குங்க. இதில் மெயினாக இயேசு கிறிஸ்து வருவதுக்கு முன்னால் அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தன் வரப்போகிறான். அந்தி கிறிஸ்துன்னா பிசாசு. தேவன் எப்படி மனிதனாய் பூமிக்கு வந்தாரோ அதே போல் பிசாசும் மனிதன உருவத்தில் மனிதனுக்குள்ள மனிதனாக இந்த பூமிக்கு வந்து ஜனங்களை எல்லாம் ஆளுகை செய்ய போகிறான். அவன் கண்ட்ரோலில் கொண்டு வர போகிறான். அவனுடைய முத்திரையை தரிக்கும்படி எல்லாரையும் கட்டாயப்படுத்த போகிறான். ஆனால் அவன் ஆட்டுத்தோலை போர்த்தி வருவான்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆட்டுத்தோல்னா என்ன? இயேசு வரப்போகிறார் வரப்போகிறான்னு சொல்கிறான்ல, அதை அவன் பயன்படுத்தி நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லி அந்த பேரில் அவன் வந்துடுவான். ஆனால் அவனுக்கு ஒரு அடையாளம் இருக்குது அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு. அது வேதத்தில் படிக்கிறவங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அதை கண்டுபிடிச்சி இவன் இயேசு கிறிஸ்து இல்லை, இவன் அந்தி கிறிஸ்துன்னு உண்மையை கண்டுபிடிச்சவங்க அவனை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கண்டுபிடிக்காதவங்க, அதை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு மோசம் போயிடுவாங்க. அவன் ஒரு முத்திரையை தரிக்கும்படி எல்லாரையும் கட்டாயப்படுத்துவான். அதை கட்டாய அந்த முத்திரையை தரிச்சாதான் வாங்க முடியும், விற்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். இல்லைன்னா அந்த பூமியில் வாழவே முடியாது. அந்த அளவுக்கு அவன் கண்ட்ரோலில் எல்லாரையும் கொண்டு வந்துடுவான். இந்த முத்திரையை யாரெல்லாம் தரிக்காமல் அவனுடைய வார்த்தையை கேட்டு அவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணுவான்? போட்டு தள்ளுவான். போட்டு தள்ளுவான்னா என்ன? அவங்க எல்லாம் அவ்வளோதான். ஆனாலும் தங்களுடைய மரணத்தை கூட அவங்க நினைக்காம, அதை பெருசாக நினைக்காம, அவங்க முத்திரையை தரிக்காமல் இருக்கிறவங்க மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்க முடியும். மற்றவங்களெல்லாம் நரகத்தில் தள்ளப்படுவாங்க. அவர் யார் நரகத்தில் தள்ளுறதுக்குன்னு கேட்குறீங்களா? அவர் தாங்க படைச்சவர். படைச்சவருக்கு இல்லாத உரிமையா? படைச்சவருக்கு அழிக்கவும் உரிமை இருக்குது. ஒரு செடியை நம்ம வளர்க்குறோம், அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு உரம்லாம் போட்டு நல்லா வளரும்னு நினச்சிட்டு வளர்க்குறோம். ஆனால் அது எந்த விதமான பலனும் கொடுக்காம வெறும் முள்ளாக வளர்ந்துச்சுன்னா அதில் ஒரு பூவும் இல்லை, காயும் இல்லை. அப்போது அதை வளர்க்குறவங்க அதை பிடுங்கி போடுறதுக்கான எல்லா விதமான உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. இதை தான் ஆண்டவர் கடைசி நாளிலே செய்ய போகிறார்.
கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது. திரண்ட தண்ணீர் மேல் ஜலப்பிரவாகம் ஏன் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா. கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது.